இந்த பகுதியில் வள்ளலார் திருச்சபை மறைந்த சர்வதேச மைய கட்டிடம் கட்டுவதை தவிர்த்து வள்ளலார் திருச்சபை மறைக்காமலும் பொதுமக்கள் பக்கத்திற்கு எந்த இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த வள்ளலார எவ்வளவு பெரிய பூமி, புண்ணிய பூமி, இதில் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய புகழை மறைப்பதற்காக அந்த இடத்தை அரசாங்கம் கையப்படுத்தி வேறு துறைக்கு கொடுப்பது கண்டிக்கத்தக்கது. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்ததையும் இதற்கு விடிவு காலம் பிறக்கும். அது மட்டுமல்ல, குறிஞ்சிப்பாடி தொகுதி இயற்கை சீற்றத்தால் அடிக்கடி வர்றதுனால கரும்பு, வாழை, பூக்களுடைய பயிரிட்ட பயிர்கள்லாம் சேதமாகுது. அதை தடுக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். குறிஞ்சிப்பாடி சிப்காட்டில் சுமார் 40 தொழிற்பேட்டை இருந்தது, 15 தான் இயங்குது. மற்றதெல்லாம் மூடி கிடப்பதாக சொல்கிறார்கள். சிலதை இயங்காமல் நிறுத்தி வைக்கக்கூடாது சொல்கிறார்கள். அதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இயக்கப்பட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்படும்.